அதிவீர ராமபாண்டியன் சார், என்ன சார் போக்குவரத்து ஊழியர்களுடைய போராட்டம் போராட்டத்தை வந்து நீதிமன்றத்துக்கு எடுத்துகிட்டு போனால் அவங்களே வாபஸ்லாம் வாங்கிட்டாங்க, பரவாயில்ல நாங்கள் வந்து இருபதாம் தேதி நாங்கள் போராட்டம் பண்ணிக்கிறோம் அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல கேள்வி என்ன அப்படின்னா, ஏன் மற்ற கட்சிகள்லாம் இறங்கி போராடுறாங்க, தொழிற்சங்கங்கள்லாம் இறங்கி போராடுறாங்க, திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள்லாம் ஏன் இதை பார்த்துட்டு மௌனம் காக்குறாங்க?
மிக அருமையான கேள்வி சார். ஏன் அவர்கள் மௌனம் காக்கிறார்கள் அப்படிங்கிற கேள்விக்கு பின்னால இருக்க தார்மீகம், ஒரு அரசியல் கட்சியாக செய்ய வேண்டிய பணிகளில் இருந்து அவர்கள் எப்படியெல்லாம் தவறுகிறார்கள் அப்படிங்கிறதா இந்த கேள்வியோட கருப்பொருளா நான் பார்க்கிறேன்.
ம்
ஏன்னா எப்போதுமே ஆஹ் திருமாவளவனாக இருக்கட்டும், ஆஹ் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த சகோதரர்களாக இருக்கட்டும், ஒரு விஷயத்தை மிக தெளிவாக வலியுறுத்தி கொண்டே வருவார்கள். என்ன என்றால், எப்போதுமே ஒரு நிகழ்வு நடந்தால், ஒரு குற்றச்செயலோ அல்லது பாதிக்கக்கூடிய சம்பவம் நடக்கிற போது பாதிக்கப்பட்டவரின் அருகில் இருந்து அவர்களுக்கு நியாயம் தேட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய தலையாய கொள்கை, இலக்கியம், ஆஹ் அடிப்படை கோட்பாடு என்றெல்லாம் சொன்னவர்கள் இன்றைக்கு போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டத்தை அறிவித்து நடத்தி அதன் மூலம் தமிழகத்திற்கு தங்களுடைய வலிகளை காண்பித்துக் கொண்டிருக்கிற போது ஆஹ் தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சிகளான இவர்கள் அது குறித்து எதுவுமே பேசாமல் எங்கே இருக்கிறோம் என்கின்ற அந்த அடையாளத்தை கூட பொதுவெளியில் காட்டாமல் இருக்கிறார்களே, இது தொழிலாளர்களுக்கு செய்யக்கூடிய எவ்வளவு பெரிய துரோகம். ஒரு அரசு ஒரு ஊழியர்களுக்கு பேச்சுவார்த்தைக்கு அழைக்காமல், அழைத்தாலும் அவர்களுடைய கோரிக்கைக்கு செவி சாய்க்காமல் இது போன்ற ஒரு அத்துமீறலை ஈடுபடுகிற போது அதை தட்டி கேட்க வேண்டிய இயக்கங்கள் கூட்டணியில் இருக்கிறோம் என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக அதை குறித்து பேசாமல் இருப்பது என்பது அரசு எப்படி இந்த தொழிலாளர்களை வஞ்சிக்கிறதோ அதை போல இந்த அரசியல் இயக்கங்களும் அவர்களை வஞ்சிக்கிறார்.
இல்லை ஆதி சார், எப்படி நம்ம மு மு மொத்தம் முழுசாகவும் நம்ம அப்படி சொல்லிட முடியாது இல்லையா? ஒட்டுமொத்தமாக அவங்க ஆதரவே கொடுக்கலன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லைன்னா இப்போ கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சிகளுடைய தொழிற்சங்கங்கள்லாம் களத்தில் இருக்கிறாங்க, அண்ணா தொழிற்சங்கத்தோடு சேர்ந்து அவங்களும் தான் களத்தில் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய ஆதரவு இல்லாமல் அவங்க இருந்துருவாங்க.
இல்ல, இது நீங்க சொல்றது நல்ல இடம் சார். நானும் அவர்களை ஒட்டுமொத்தமாக பொத்தாம் பொதுவாக எல்லாம் இது போன்று நான் விமர்சிக்கல.
ம்
ஆனால் இன்றைக்கு அவர்கள் படுகின்ற அவஸ்தைக்கு நீங்கள் பின்னால் இருந்து ஒரு அரசியல் இயக்கமாக, அதாவது தொழிற்சங்கங்களுடைய போராட்டம் போல் இதை காண்பிக்க கூடாது. இது ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை. ஏன் அப்படி சொல்றேன்னா, இதுல பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் இரண்டு தரப்பு. ஒன்று தொழிலாளர்கள், இன்னொன்று பொங்கல் பண்டிகையை கொண்டாட இருக்கிற பொதுமக்கள். அப்ப இந்த பொதுமக்கள் என்று வருகிற போது ஒட்டுமொத்த தமிழகமே பாதிக்கப்படுகிறது என்பதுதான் ஆஹ் அதில் இருக்க உண்மையான விஷயம்.
ம்
அப்போ ஒட்டுமொத்த தமிழகமும் ஒரு செயலால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிற போது ஒரு அரசியல் இயக்கம் அது குறித்து அழுத்தத்தை பொதுவெளியில் எந்த ஒரு இன்னும் உதாரணமா சொல்லணும்னா, இப்ப அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்தபோது இதே கம்யூனிஸ்ட தோழர்களை நான் பார்த்து கேட்கிறேன், இது போன்ற ஒரு மௌன அமைதியை நீங்கள் கடைபிடித்தீர்களா?
ம்
உங்களுடைய தொழிற்சங்கம் போராடுகிறது, அதனால் நாங்கள் வெளியே வரவில்லை, எங்களுக்கு எந்த பணியும் இல்லை என்று அமைதியாக இருந்தீர்களா? அப்போ உங்க தார்மீகமாக நீங்கள் ஒரு அரசியல் இயக்கமாக, தொழிற்சங்கங்கள் போட்டோம் சார், அரசியல் இயக்கமாக உங்களுடைய நிலை என்ன இந்த போராட்டத்தில், இந்த போக்குவரத்து ஊழியர்களுடைய போராட்டத்தில் உங்களுடைய கருத்து என்ன சார்? நீங்க இந்த அரசை என்ன வலியுறுத்துகிறீர்கள்? அதை ஒரு போராட்ட வடிவமாக எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை அதிவீர ராமபாண்டியன் சார், உங்களுக்கு இதெல்லாம் நியாயமாக இருக்கா சொல்லுங்க பார்ப்போம்.
அப்ப ஊழியர்கள் மீறி போராடுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அவங்க அமைதியாக இருக்கிறாங்க, நீங்கள் வீதிக்கு வந்து போராடுங்க, திமுகவுக்கு எதிராக நீங்கள் கொடியை காட்டுங்கன்னு நீங்கள் தூண்டி விடுற மாதிரி இருக்குதே.
ஆமா, நான் தூண்டி விடல சார், கோரிக்கை வையுங்கள் என்று சொல்கிறேன். ஒரு அரசியல் இயக்கமாக நீங்கள் கடந்த பத்து ஆண்டுகளில் எப்படி உங்களை காட்டிக் கொண்டீர்களோ, எப்படி நீங்கள் அறியப்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டீர்களோ, இப்போது ஏன் ஒரு சைலண்ட் மோடுக்கு போறீங்கன்னு நான் அந்த தோழர்களை, நண்பர்களை, சகோதரர்களை பார்த்து நான் கேட்கிறேன். என்னுடைய கேள்வியில ஏதாவது தப்பு இருக்கா சார்? ஏன் இது உங்க இயல்பு கிடையாது. ஏன்னா கடந்த ஐந்து ஆண்டுகளில் உங்களுடைய இது போன்ற சின்ன சின்ன விஷயத்திற்கும் நீங்கள் போராடிய விதம் இப்படி இல்லையே. ஆனா திடீர் இந்த மோடுக்கு நீங்க போறதுக்கு காரணம் என்ன?
இல்லை அவங்களுக்கும் ஏதோ அரசியல் அழுத்தம்லாம் இருக்காதா சொல்லுங்க.
அப்ப கூட்டணி என்றால் சார், அரசியல் அழுத்தம், தொழிலாளர்கள், பொதுமக்கள் பயன்பட்டு கொண்டிருக்கிற ஒரு அத்தியாவசிய பணியில வருகின்ற இந்த பிரச்சனையில் நீங்கள் அழுத்தத்திற்கு ஆட்பட்டு போனால் தமிழகத்தினுடைய நிலை என்ன சார் ஆகும்? அந்த தொழிலாளர்களுடைய கதி என்ன ஆகும் சார்? அப்ப நீங்க நீங்கள் எல்லாம் தோழர்களின் தொழிலாளர்களின் பக்கம் என்று சொல்வதற்குரிய பொருள் என்ன சார்? அவர் அரசு அதிகாரத்தின் பின்னால் நீங்கள் இருந்து கொண்டு தொழிலாளர்களுடைய கோரிக்கை போராட்டத்தில் எங்களால் பங்கேற்க முடியாது, புற அழுத்தம் இருக்கிறது என்று சொன்னால் உங்களுடைய அரசியல் இயல்பு என்ன? அரசியலுடைய உங்கள் நீங்க செய்யக்கூடிய அரசியலுடைய தன்மை என்பது ஒட்டுமொத்தமாக கேள்விக்குறியாக்கப்படுகிறது. அதை நீங்க எப்படி மிஸ் பண்ணிட்டு போக முடியும்னா, இது அரசியலுக்காக சொல்லல சார், இது வந்து தொழிலாளர்களுடைய உச்சகட்ட போராட்டம். ஏன் அப்படி சொல்றேன்னா, நீங்க ஆறு அம்ச கோரிக்கையை நல்லா எடுத்து பாருங்க. அதாவது பணி நியமனம் செய்யுங்கள் என்று கேட்கிறார்கள். அந்த முதல் கோரிக்கையிலேயே அவர்களுடைய வழி என்னன்னா, அப்ப நாங்க இல்லாத பணியாளர்களுக்கும் சேர்ந்து பணி செய்து கொண்டிருக்கிறோம், பணி சுமை அதிகம்ங்கிறது தெரியுது. அப்ப டிஏ டிஆர்எஸ் அலவன்சஸ் எதுக்காக கொடுக்குறோம்? அதை நீங்க ஹோல்டு பண்ணி வச்சுக்கிட்டே இருந்தா அதனுடைய எப்படி கஷ்டப்படுவாங்க?
இல்லை அதிவீர ராமபாண்டியன், ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் நான் இந்த இடத்த கிளியர் பண்ணிடுறேன். ஒரே நிமிஷம் சார், இந்த இடத்த நான் கிளியர் பண்ணிடுறேன். என்னென்னா, அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க, அரசு பரிசீலனை பண்ணுறாங்க, இல்லை பேச்சுவார்த்தை கூப்பிடுறாங்க, அதுக்குள்ளே இப்போ நான் போக விரும்பலை.
ம்
இப்போ எனக்கு என்னென்னா, இன்றைக்கி நீதிமன்றமே என்ன கேட்டாங்க, இந்த மாதிரியான பொங்கல் சமயத்தில் உங்களுக்கு போராட்டம் ஏன், இது தேவையா அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா?
ம்
அப்போ தொழிற்சங்கங்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்க, சரி மக்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது, நாங்கள் அதை பின் வாங்கிக்கிறோம் அப்படின்னு அவங்க இறங்கி வர்றாங்க இல்லையா?
ஆமா.
அரசு இறங்கி வரலை. ஏன்? கூட்டணி கட்சிகளெல்லாம் இறங்கி வந்து அரசுகிட்ட சரி உங்களுக்காக நாங்கள் பேசுகிறோம், அதை அவங்க பண்ணல, ஏன்? எனக்கு அதுக்கான பதில் சொல்லுங்கள்.
நிச்சயமா சார். அத இது இந்த கேள்வியில வந்து மிக சரியான இடத்துல நம்ம இருக்கோம். அரசு தன்னுடைய பணியை சரியாக செய்யவில்லை. ஆனால் தொழிலாளர்கள் இந்த அரசின் மீதும் மக்கள் மீதும் அளப்பெரிய ஒரு நம்பிக்கை, மக்கள் மீது ஒரு மிகுந்த மதிப்பும் அன்பும் வைத்திருக்கிறார்கள் என்பதை அவங்க காட்டிட்டாங்க. அப்ப தோழமை கட்சிகளாக இருக்கக்கூடிய இவர்கள் முதலமைச்சரை சந்தித்து அழுத்தம் கொடுத்து அவர்கள் வைக்கின்ற கோரிக்கையில் ஒரு குறிப்பிட்ட சதவிகிதத்தையாவது நீங்கள் நிறைவேற்றியே ஆக வேண்டும் என்கின்ற அழுத்தத்தை தர வேண்டிய தார்மீக கடமையில் இந்த கட்சிகள் இருந்து கொண்டு அதை செய்யாமல் விடுகிற போது அப்ப திமுகவினுடைய இந்த அரசு மனப்பான்மைக்கு, அசுர மனப்பான்மைன்னு நான் சொல்றேன், அந்த மனப்பான்மைக்கு நீங்கள் துணை போவதாகத்தானே எங்களால் உணர்ந்து கொள்ள முடியுமே ஒழிய உங்களுடைய இந்த செயல் மக்களுக்கு எந்த வகையிலேயாவது ஒரு பலனையோ நன்மையோ தரக்கூடியதாக இருக்கிறதா என்றால் இல்லை. அப்ப கூட்டணி கட்சிகளாக நீங்கள் இருந்து கொண்டு இந்த கோரிக்கைகளை நீங்கள் வைத்து எங்களுக்கு தொழிலாளர்களுடைய நலனை முன்னிறுத்தி அவர்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே நாங்கள் இது போன்ற அமைதியாக இருப்போம், இல்லை என்றால் அவர்களோடு நாங்கள் போராடுவோம் என்று அவர்கள் ஒரு போராட்ட அறிவிப்பை கூட அதாவது தொழிலாளர் நிறுத்திட்டாங்க. இப்பவாவது அவங்க செய்யணும்ல, அந்த செயல் அந்த செயல் கூட வரலன்னா அப்ப நான் எனக்கு உள்ளபடியே என்ன ஒரு சந்தேகம் இருக்குன்னா, இப்ப இந்த தொழிலாளர்கள் இதை தவறாக எடுத்துக்கூடாது, தொழிற்சங்கங்கள் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அரசுக்கு அழுத்தம் கொடுக்காத கம்யூனிஸ்ட் கட்சிகளும் பிற கூட்டணி காங்கிரஸ் கட்சி போன்ற கூட்டணி கட்சியினுடைய தொழிற்சங்கங்களும் வாபஸ் வருவதற்கு எதுவும் அழுத்தம் பெறப்பட்டதா அவர்களிடம் என்பதையும் அந்த தொழிலாளர்கள் சார்பாக நான் உணர்ந்து பார்க்கிறேன். அப்படி ஒரு நிலை இருந்து இருந்து இந்த முடிவு வாபஸ் பெற்றிருந்தால் இன்னும் அவர்களுடைய நிலை ரொம்ப மோசமா இருக்கு. அந்த கூட்டணிங்கிறது அந்த தொழிலாளர்களுடைய நலனில் அக்கறையில் எவ்வளவு பெரிய தீங்கை ஏற்படுத்தக்கூடிய கூட்டணியாக இந்த கூட்டணி இருக்கிறது அப்படிங்கிறதை நாம இன்னொரு கண்ணோட்டத்திலையும் பார்க்கலாம் இல்லையா?
இல்லை இல்லை அதி சார் அதி சார் இன்னொரு விஷயத்தை இந்த இடத்துல நம்ம பார்க்கணும் இல்லை. இது வந்து மக்களுடைய பிரச்சனை, தொழிலாளர்கள் சார்ந்த ம மக்கள் பிரச்சனை இல்லை தொழிலாளர்களுடைய பிரச்சனைன்னு கூட நம்ம ஆழ்ந்து பார்த்தா நம்ம யோசிக்கலாம்.
கண்டிப்பா.
ஆனால் இந்த இடத்துல அரசியல் எங்கே வந்துச்சு, இந்த இடத்துல கூட்டணி கணக்கு எங்கே வந்துச்சு? ஏன் நீங்கள் இந்த ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ்அப் பண்ணுற மாதிரி இருக்குல்ல?
நிச்சயமா சார். அதாவது அரசியல் எங்க வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தொழிலாளர் போராட்டத்திற்கு எது அந்த கூட்டணி கட்சிகள் வாய் மூடி மௌனியாக இருக்கிற போது அரசியல் அங்கே இருக்கிறது.
ம்
நீங்கள் ஒரு செயலை செய்வதன் மூலம் அரசியல் செய்யலாம், எதையுமே கண்டுகொள்ளாமல் இருப்பதன் மூலமாகவும் அரசியல் செய்யலாம்.
சுருக்கமாக
ஆக இவர்கள் இந்த போராட்டம் குறித்து எதையும் கண்டுகொள்ளாமல் இருந்து அரசியல் செய்கிறார்கள். அந்த அரசியல் தொழிலாளர்களுக்கும் தீங்கு விளைவிக்கிறது, பொதுமக்களுக்கும் தீங்கு விளைவிக்கிறது. அப்படி தீங்கான விளைவிப்பு எதனால் நடக்கிறதுனா, திமுகவோடு அவர்கள் இருக்கிற கூட்டணியால் தான் அவர்களால் இப்படி இயங்க முடியவில்லை. அந்த இடத்தில் முழுக்க முழுக்க அரசியலால் கட்டப்பட்டு, கூட்டணியால் கட்டப்பட்டு பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நில்லாமல் அரசின் பக்கம் அமைதியாக நிற்கிறார்கள். இது அப்பட்டமான அரசியல். அதுதான் நான் சொல்றேன்.
கண்டிப்பாக அந்த அரசியல் அந்த அரசியல் எதை நோக்கி போகும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து பேசலாம். நான் திரும்ப வரேன். அதிவீர ராமபாண்டியன் சார், ரொம்ப சுருக்கமாக உங்கள் இறுதி கருத்தை முன் வச்சிருங்க. இந்த பிரச்சனையே, தொழிலாளர்களுடைய இந்த பிரச்சனையே அவங்களுடைய கூட்டணிக்குள்ள இன்னொரு பிரச்சனையே கிளப்புமா?
ரொம்ப சுருக்கமாக
இல்ல, கிளப்பி கிளப்பிருச்சு சார், ஏற்கனவே கிளப்பிருச்சு. அதுல வந்து டி ஜி சிவா பேசும்போது சொன்ன வாசகங்கள் வந்து அதுக்கு வந்து அவரே வந்து ஆமா எங்க நாங்க கலவரப்பட்டுட்டோம், ஒரே பிரச்சனையா இருக்கு அப்படின்னாரு. ஏன் எந்த இடத்துலன்னு கேட்டீங்கன்னா, தொழிற்சங்கங்கள் காங்கிரசுடைய தொழிற்சங்கமா இருக்கட்டும், கம்யூனிஸ்டுடைய தொழிற்சங்கமா இருக்கட்டும், களத்துல நிக்கிறாங்க. கட்சி களத்துல இல்ல. இப்ப கட்சி தலைவர்கள் மட்டும் திமுகவோடு இருக்கிறார்கள். தொழிலாளர்களும் அந்த கட்சியினுடைய தொண்டர்களும் இயல்பு நிலைக்கு வந்திருக்கிறார்கள், யதார்த்த நிலைக்கு வந்திருக்கிறார்கள். இந்த ஆட்சி மிக கொடூரமான ஆட்சி. இந்த ஆட்சி தொடர்ந்தால் நம்முடைய வாழ்வாதாரம் ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்படும். இன்னொரு மிக முக்கியமான விஷயம், இப்போ அதிமுக இந்த கடந்த காலங்களில் எடுத்துக்கொண்ட நடவடிக்கை தங்களுடைய நிலையை சொல்லி அவர்களோடு ஒரு நல்ல அணுகுமுறையை, அன்பான நடைமுறையை கொண்டு வந்து நிலையை விளக்கி சொல்வார்கள். ஆனால் திமுக திமுகவுக்கும் அதிமுகவுக்குமான அந்த இடத்தை நம்ம எப்படி பார்க்கணும்னா, அதிமுக கடந்த எட்டு ஆண்டுகளில் பத்திரப்பதிவினுடைய விலையை ஏற்றவில்லை, பால் விலையை ஏற்றவில்லை, மின்சார கட்டணத்தை ஏற்றவில்லை. இன்று அனைத்து துறைகளிலும் அனைத்து பொருட்களினுடைய விலையையும் ஏற்றிவிட்டு போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு உரிய இழப்பீட்டை கொடுக்காமல் இருப்பது என்பதுதான் ஒரு அரசு எந்திரத்தின் மிக அசுரத்தனமான ஒரு செயல். அந்த செயலை நீங்கள் முன் உள்ள அரசின் மீது ஒப்பிடவே முடியாது. ஏனென்றால் நாங்கள் எடுத்துக்கொண்ட இலக்கு என்பது எந்த ஒரு கணத்திலும் எந்த அடிப்படை மக்களில் இருந்து அரசு அதிகாரி வரை பாதித்து விடக்கூடாது என்று அவ்வளவு தெளிந்து தேர்ந்து எடுத்த நடவடிக்கைகள். அதை அனைத்தையும் நீங்கள் அடித்து ஒடித்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி விட்டு தொழிலாளிகளை போட்டு நசுக்கினீர்கள் என்றால் அவர்கள் தலையில் அவ ஐம்பது கிலோ பாரத்தை ஏற்றி வைத்து அவர்களை நான்கு ஐந்து சவுக்கால் அடித்தால் எப்படி இருக்குமோ அந்த நிலை. நாங்கள் அப்படி செய்யவில்லை. அவர்களுடைய இயல்பு வாழ்க்கையில் எந்த ஒரு இடத்திலும் அதிமுக விலைவாசி ஏற்றத்தை தரவில்லை, அழுத்தத்தை தரவில்லை. அதனால் அவர்கள் எந்த ஒரு இடர்பாட்டினாலும் தவிக்கவில்லை. இப்போது நிற்பதை போல கண்கலங்கி தன்னுடைய வாழ்வாதாரத்திற்கு என்ன செய்ய வேண்டும் என்கின்ற நிலையை ஏற்படுத்திவிட்டது திமுக. அப்படி அதிமுக செய்யவில்லை. ஆனால் நாங்கள் எந்த இடத்தில் இதை அரசியலாக பார்க்கிறோம் என்றால், அந்த விலையேற்றத்தின் போதும் கூட்டணி கட்சிகளாகிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் அமைதியாக இருந்தீர்கள்.
சுருக்கமாக சுருக்கமாக
இப்போது அந்த அவ்வளவு அரசுக்கு வருவாயை பெருக்கிய பிறகும் தொழிலாளர்களுக்கு ஒன்றும் கொடுக்கவில்லை என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிற போது அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளாமல் நீங்கள் கட்சி அலுவலகங்களிலே இருப்பது நியாயமா, தர்மமா உங்கள் இயக்கத்திற்கு அது என்கின்ற கேள்வி நான் மிக கேள்வி கேட்கிறேன்
இல்லை, அதிவீர ராமபாண்டியன், நான் மறுபடியும் கேட்குறேன், போராட்டத்துக்கு கலந்துக்கிறதுக்கு ஆஃபீஸை விட்டு வெளியில் வாங்கங்கிறீங்களா, இல்லை ஒட்டுமொத்தமாகவே நீங்கள் வந்து அங்கிருந்து வெளியில் வாங்கன்னு அழைப்பு விடுக்கிறீங்களா? நான் எப்படி எடுத்துக்கிறது?
சார். அது நீங்க கேட்டது மிக சரி. எங் அங்கிருந்து வெளியே வாங்கன்னா இந்த திமுக மக்கள் விரோத அரசாக இருக்கிறது.
ம்
அந்த அரசை நீங்கள் எதிர்க்க வேண்டும் என்றால் அதிமுக போன்ற நலம் சார்ந்த மக்கள் நலம் சார்ந்த இயக்கத்தோடு சேர்ந்தால்தான் அதை வெல்ல முடியும். அந்த அர்த்தத்தில் நான் சொல்கிறேன்னு நீங்க எடுத்துக்கலாம், அதுல ஒண்ணும் தப்பு இல்லை. அது நடக்க வேண்டிய விஷயம். மக்கள் வாழ்வு நலம் பெற வேண்டும் என்றால் செய்துதான் ஆகணும்.
பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நன்றி நன்றி.